இப்போப்பா அஞ்சு மாதத்தில் களி கிண்டி குடிப்பாங்க பார்த்தீங்களா, அதுக்காக தான் இப்போ ரெடி பண்ணுறோம். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த கிளாஸில்ப்பா ஒரு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். இவ்வளோன்னு உளுந்து எடுத்து ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன்ப்பா கழுவிட்டு. இப்போ வந்து இதை மிக்சியில் அரைச்சிட்டு நம்ம பார்த்துக்குருவோம் என்னென்ன தேவைன்னு. இப்போ இந்த அளவுக்கு அரைச்சிக்கிச்சாச்சுப்பா. நம்ம ஒரு கிளாஸ் அரிசி போட்டோம்ல, சும்மா இந்த இவ்வளோன்னு தான் நம்ம வந்து உளுந்து போட்டிருக்கோம். இப்போ வந்து மித்ததை நம்ம வறுத்துக்குருவோம் என்னென்னு சொல்லிட்டு வறுக்கையில் பார்த்துக்குவோம். இப்போ பா பிள்ளை பத்தக்கு நம்ம வந்து வளைகாப்பு கிண்டி கொடுப்போம்ல அஞ்சு மாதம் களி, அது கிண்ட போகிறோம். அதுக்கு என்னென்ன வறுக்கிறோன்னு பார்த்துக்குருவோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு, சட்டியை வச்சுக்கிடுவோம். இதுக்கு பேர்ப்பா ஓமம். இது வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறோம் ஓமம். இப்போ அடுப்பு சிம்மில் வச்சு வறுத்துக்குருவோம்ப்பா, கருவை விடாமல். இப்போ ஓமம் வந்து நம்மளுக்கு நல்லா கம்ம கம்மன்னு வாடை வருது. லைட்டாக வறுத்தா போதும். இதை அந்த தட்டில் கொட்டிடுவோம். அரை ஸ்பூன் மிளகுப்பா, ரெண்டு ஏலக்காய், ஒரு பட்டை, அதை போட்டு வறுத்துக்குவோம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்து வறுத்தா போதும், ரொம்ப வறுக்கக்கூடாது. இந்த வெடிக்குது பார்த்தீங்களா மிளகு, அதையும் கொட்டிக்குவோம். இது வந்து திப்பிலிப்பா இருபத்தஞ்சி கிராம் வாங்கி வச்சுருக்கோம். அதை வந்து ஒன்று ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும் திப்பிலி. அடுப்பில் சிம்மிலே வச்சு வறுத்துக்கிடுவோம். இப்போ திப்பிலி வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து எடுத்துருவோம். ரொம்ப விட்டால் கருகி போயிடும்.
இப்போ இது வந்து வசம்புப்பா, பேர் சொல்லாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இது லைட்டாக வறுத்துக்குவோம். இது வந்து சுக்கு, அதையும் சேர்த்து வறுத்துக்குவோம். மஞ்சள் பொடிப்பா, விரலி மஞ்சள் போடணும். ஆனால் நாங்கள் அதே நாங்கள் பொடியை நுணுக்கி வச்சுருக்கோம். அதுக்காக தான் நம்ம போடலை. நாங்கள் வீட்டில் எப்போயுமே விரலி மஞ்சள் வந்து நாங்களாம் அதை அரைச்சி காய வச்சு மிஷினில் அரைச்சி கொடுத்து வச்சுக்கிடுவோம். கடையிலலாம் பாக்கெட்டாக வாங்க மாட்டோம். இப்போ வறுக்கிறத நம்ம எல்லாமே வறுத்துட்டோம். இதை வந்து மிக்சியில் போட்டு நம்ம பொடி பண்ணிவிட்டு பார்த்துக்குருவோம். இப்போப்பா அந்த களிக்கு தேவையான வெள்ளைப்புடு வந்து நம்ம வதக்க போகிறோம். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கிடுவோம். ஒரு நூறு வெள்ளைப்புடு எடுத்துருக்கேன்ப்பா. அதை வந்து நம்ம வதக்கிடுவோம். வெள்ளைப்புடு வந்து நல்லா நமக்கு வந்து வதங்கிடணும். ஒரு செவக்கிற அளவுக்கு வதக்கிறணும். ரொம்பவும் கருவட்டுறக்கூடாது வெள்ளைப்புடை, இல்லைன்னா நம்மளுக்கு களி வந்து கசந்து கிடக்கும். நம்ம கருப்பட்டி போட்டு தான் கிண்ட போகிறோம். வதக்கிட்டு பார்த்துக்குருவோம்ப்பா. இப்போ இந்த அளவுக்கு வதக்கியாச்சுப்பா. இப்போ வந்து வெள்ளைப்படை வந்து எடுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். வெள்ளைப்படை வந்து அரைக்கணும். நம்ம வறுத்து வச்சதை வந்து நுணுக்கிக்கிறோம்ப்பா. பொடி பண்ணிட்டு பார்த்துக்குருவோம். இப்போ வறுத்ததை எல்லாமே பொடி பண்ணியாச்சுப்பா மருந்து களிக்கு. இப்போ இந்த இதெல்லாம் கொட்டிடுவோம். இப்போ இந்த வெள்ளைப்பொடி நூறு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் போட்டு அரைச்சிருவோம். இப்போ வெள்ளைப்பூடை வந்து இந்த அளவுக்கு அரைச்சாச்சுப்பா களிக்கு. அதை வந்து ஒரு தடவை வலிச்சு வச்சுருவோம். இப்போ இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் தானே அரிசி எடுத்திருக்கோம். அதனால நம்ம வந்து கருப்பட்டி வந்து அரை கிலோ வாங்கி வச்சுருக்கோம்ப்பா. அதில் வந்து நம்ம அரை கிலோ போடணும்னு தேவையில்லை. இதில் வந்து நம்ம ஒன்றரை போட்டால் போதும். இது ஒரு முழுசு, இதில் கொஞ்சம் போட்டால் போதும். அந்த இனிப்பே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதை வந்து நம்ம பாலாக எடுத்து காய்ச்சிடும். ஏன்னா உள்ள மண்ணெல்லாம் இருக்கும்ல. இப்போ தட்டிட்டு பார்த்துக்குருவோம். கருப்பட்டியை வந்து நம்ம இந்த அளவுக்கு காய்ச்சியாச்சுப்பா தண்ணி ஊற்றி. இப்போ அடுப்பை அமர்த்திட்டு நம்ம வந்து மண் இருக்கும்ல, அதை வந்து இருத்துக்கிடுவோம்.
பார்த்தீங்களா எவ்வளோ மண் இருக்குன்னு கருப்பா. அதுக்காக தான் நம்ம காய்ச்சி எடுத்துக்கிறது, தட்டி போடக்கூடாது. இப்போ மாவு அரைச்சோம்லப்பா, அஞ்சு மாதம் களிக்குன்றது அந்த மருந்து களி, அதை வந்து இந்த மாவு போட்டுருவோம். இந்த கருப்பட்டி காய்ச்சினதை ஊற்றிக்கிடுவோம். நல்லா ஊற்றி ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றினோம்ல, இன்னும் ஒரு அரை கிளாஸ் மட்டும் இதுக்கு ஊற்றிக்கிடுவோம். அது தேவையானது. இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் ஊற்றுனோம்ல, இப்போ அரை கிளாஸ். அப்போ மொத்தம் வந்து நம்ம ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ அடுப்பில் வச்சு கிண்டிடுவோம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ இந்த வெள்ளைப்பூடை வந்து வதக்கணும் பார்த்தீங்களா, அரைச்சதை இதுக்குள்ளே போட்டுருவோம். மருந்து களி வந்து இப்படி தான் கிண்டி கொடுக்கணும். அஞ்சு மாதம் களி எல்லாத்தையுமே அவங்க அறுத்து பொடி பண்ணணும் பார்த்தீங்களா, அந்த பொடி இதில் சேர்த்துக்கணும். ஓமம், திப்பிலி, மிளகு, பட்டை, கிராம்பு எல்லாமே அதில் போட்டிருக்கோம். வீட்டில் அரைச்ச மஞ்சள் பொடி இருக்குல்லப்பா, இது வீட்டிலேயே அரைச்சது தான், அதனால் விரலி மஞ்சள் போடலை, அதை இதில் போட்டுக்குவோம். அரை ஸ்பூன் சிம்மில் வச்சே தான் கிண்டணும், இல்லைன்னா பிடிச்சி போயிடும். ஓரளவு கிண்டிட்டு பார்த்துக்கலாம்ப்பா. இப்போ அஞ்சு மாதம் களியும் அந்த அளவு கிண்டிருக்கேன்ப்பா. இப்போ நூறு நல்லெண்ணெய் எடுத்து வச்சிருக்கேன், அதை வந்து நம்ம ஊற்றிக்கிறோம். ஏன்னா நல்லா பண்ணணும், ஏன்னா கருப்பட்டி போட்டிருக்கோம்ல. இதான்ப்பா அஞ்சு மாதம் களி நம்ம கிண்டி கொடுக்குறது, இப்படி தான் கிண்டணும்.
எண்ணெய் ஊற்றோம்னா கொஞ்சம் நம்மளுக்கு சட்டியில் பிடிக்காம நல்லா லேகிய மாதிரி வரும். ஒன்றரை கருப்பட்டின்னு சொன்னேன், இப்போ ரெண்டு கருப்பட்டியுமே நான் போட்டுட்டேன். நான் வசம்பு சுக்கு எல்லாமே போட்டிருக்கோம்ல, மிளகு ஜீரகம் திப்பிலி ஓமம் எல்லாமே போட்டிருக்கோம். வெள்ளி மஞ்சள் போட்டிருக்கோம், கருப்பட்டி போட்டிருக்கோம். நல்லா ஒரு உருண்டு திரண்டு ஒரு லேவியம் வரத்துக்கு வரணும்ப்பா. நல்லா பண்ணணும், மற்ற எண்ணெய் எதுவுமே ஊற்றக்கூடாது. கிண்டிட்டு பார்த்துக்கலாம்ப்பா. ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கிறோம்ப்பா. ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். நல்லா நம்மளுக்கு லேவியம் மாதிரி திரண்டு வரணும். இது கர்ப்பிணி தான் சாப்பிடணும் தேவையில்லைப்பா, நம்மளும் கூட சாப்பிடலாம். சும்மா இருக்கையில் உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது. நம்ம ரெண்டு கருப்பட்டி போட்டது அதுவே கரெக்டாக இருக்கு. நம்ம ஒன்றரை போட்டாலும் நம்மளுக்கு வந்து பத்தி இருக்காது. இன்னும் நம்மளுக்கு திரண்டு வரணும். இதெல்லாம் அந்த காலத்துல வயசானவங்க செஞ்சாங்கப்பா. இப்பெல்லாம் யாரும் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கா? நிறைய பேத்துக்கு தெரியாது இதெல்லாம். சிம்மில் தான் வச்சுக்கிட்டணும். ஏன்னா பிடிச்சிச்சுன்னா அதோட டேஸ்டே உங்களுக்கு மாறி போயிடும். நம்ம பூண்டெல்லாம் போட்டிருக்கோம், கேஸ் டபுள் கூட இருக்காதுப்பா. இப்படி திரண்டு வரணும். வரையில தான் நம்ம வந்து அடுப்பு அமர்த்தணும். அத்தனையும் பிடிக்க விடாம கிண்டிக்கிறணும். கிண்டிட்டு பார்த்துக்கலாம்ப்பா. களி வந்து நம்ம அஞ்சு மாச களி வந்து கிண்டி ரெடி பண்ணிட்டோம்ப்பா. முடிஞ்சு. இனிப்பு இனிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிடுவோம். அப்பவே பார்த்துட்டேன், சூப்பராக இருக்குப்பா. இல்லை நெய்யும் ஊற்றிருக்கேனா, நூறு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன், வெள்ளைப்பூடு போட்டிருக்கேன் நூறு, திப்பிலி எல்லாமே போட்டிருக்கோம். சூப்பராக இருக்குது. நீங்கள் இது மாதிரி நல்லா ட்ரை பண்ணி பாருங்கப்பா. வீட்டில் எல்லாருக்குமே யூஸாக இருக்கும். இப்போ அடுப்பு அமர்த்திடுவோம்.
இப்போ நம்ம வீட்டில் களி களி ரெடி ஆயிடுச்சுப்பா. அஞ்சு மாதத்துக்கு கர்ப்பிணி கிண்டி கொடுப்போம்ல, இதே முறையில் நீங்களும் கிண்டி கொடுங்கப்பா. உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு கிண்டி கொடுத்துட்டு எப்படின்னு சொல்லுங்கப்பா. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்ப்பா. பாய்.